பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral zero to pi by four sine power ஆறு ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு இந்த மாதிரி பெரிய அடுக்குகளுக்கு எல்லாமே வந்து நம்ம குறைப்பு சூத்திரத்தை தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ அதாவது ரிடக்ஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ இதான் நமக்கான ஃபார்முலா. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து integral zero to pi by two sine power nx dx. Okay, ஆனால் நமக்கு கணக்கில் என்னது integral zero to pi by four அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ ஆனால் இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே வந்து ரெண்டு எக்ஸ் இருக்குது. ஸோ இது மூலமாக நம்ம ஏதாவது பண்ண முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து கொடுத்துருக்க கணக்கை வந்து ஐ அப்படின்னு எடுத்துக்கலாம். So let I is equal to integral zero to pi by four sine power six ரெண்டு எக்ஸ் டிஎக்ஸ். ஓகே, ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து டி is equal to ரெண்டு எக்ஸ் அப்படின்னு எடுக்கிறேன் நான். அப்போ டிடி அப்படிங்கிறது என்னது ரெண்டு டிஎக்ஸ். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது டி is equal to, அதாவது எக்ஸ் வந்து ஜீரோவாக இருக்கும்போது, ஸோ எக்ஸ் ஜீரோவாக இருக்கும்போது நம்மளோட டி வந்து என்னது ஜீரோவாயிரும். ஸோ எக்ஸ் வந்து என்னது பை பை ஃபோராக இருக்கும்போது நம்மளோட டி அப்படிங்கிறது என்னது ரெண்டு பெருக்கல் எக்ஸ். ஸோ ரெண்டால் இதை பெருக்கும்போது என்னது பை பை ஃபோர் பெருக்கல் ரெண்டுங்கிறது பை பை டூவாக மாறிடும். ஸோ இப்போ நம்ம புது ஐ எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு I is equal to integral limit வந்து என்னது ஜீரோ டு பை ஃபோர் அப்படின்னா ஜீரோ டு பை பை டூவாக மாறிடும். Zero to pi by two sine power six two x அப்படிங்கிறது என்னது so sine power six t. Okay, dx வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா டிடி வந்து ரெண்டு டிஎக்ஸ். அப்போ டிஎக்ஸ்ங்கிறது என்னது dt by two. So dt by two. So இப்போ என்னது ஒன்று பை ரெண்டு integral zero to pi by two sine power six t dt. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு இங்கே n is equal to ஆறு. ஸோ அப்போ வந்து என்னது நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஒன்று பை ரெண்டு ஆல்ரெடி இருக்குது. ஸோ இங்கே n minus ஒன்று, ஸோ ஆறு மைனஸ் ஒன்றுங்கிறது அஞ்சு டிவைடட் பை இங்கே n பெருக்கல் n minus மூணு. அப்போ ஆறில் மூணு போச்சுன்னா மூணு டிவைடட் பை நமக்கு என்னது n minus two, ஆறில் ரெண்டு போச்சு அப்படின்னா என்னது நாலு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது அஞ்சு மூணு, அதுக்கப்புறம் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் டைம். ஸோ இங்கே பை பை டூவோட முடிக்கணும். ஸோ இப்போ காமனாக உள்ளெல்லாம் கேன்சல் பண்ணலாம். இங்கே ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. ஸோ நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு இங்கே வெறும் அஞ்சு தான் இருக்குது. ஸோ அஞ்சு பை டிவைடட் பை இங்கே ரெண்டு நாலு, அதுக்கப்புறம் என்னது எட்டு பதினாறு பதினாறு நாங்க அறுபத்தி நாலு. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து integral zero to pi by four sine power six two x dx is equal to அஞ்சு பை பை அறுபத்தி நாலு.
ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral zero to pi by six sine power five three x dx. Okay, so இங்கே அடுக்கு அதிகமாக இருக்கிறனால குறைப்பு சூத்திரத்தை தான் பயன்படுத்த போகிறோம். அதாவது ரிடக்ஷன் ஃபார்முலா மூலமாக கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ நமக்கு ஃபார்முலா என்ன இருக்குது? Integral zero to pi by two sine power nx dx. ஆனால் நமக்கு இங்கே என்ன இருக்குது? பை பை சிக்ஸ் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஆனால் இங்கே என்னது நமக்கு த்ரீ எக்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னது இதை யூஸ் பண்ணி நம்ம லிமிட்டை வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு let I is equal to integral zero to pi by six sine power அஞ்சு மூணு எக்ஸ் டிஎக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு t is equal to மூணு எக்ஸ் அப்படின்னு எடுக்கிறேன். அப்படின்னா டிடி அப்படிங்கிறது மூணு டிஎக்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எக்ஸ் வந்து ஜீரோவாக இருக்கும்போது நம்மளுடைய டீயும் வந்து என்னது ஜீரோவாக இருக்கும். ஏன்னா மூணு பெருக்கல் ஜீரோ ஜீரோ. ஸோ இப்போ வந்து என்னது x is equal to pi by six இந்த அப்பர் லிமிட்ல டீனுடைய வேல்யூ என்ன இருக்கும்? மூணு பெருக்கல் பை பை சிக்ஸ் அப்படிங்கிறது பை பை டூவா மாறிடும். ஓகே, ஸோ இப்போ நம்மளுடைய புது ஐ எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து integral zero to pi by two. Okay, இங்கே sine power five, okay, three எக்ஸுக்கு பதிலாக என்னது நமக்கு டி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டிஎக்ஸுக்கு பதிலாக எப்படி இருக்கும்? இந்த மூணு இந்த பக்கம் வந்துட்டோம்னா டிடி பை த்ரீ அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னது ஒன்று பை மூணு integral zero to pi by two, okay, sine power five t dt. Okay, so ஒன்று பை மூணு பெருக்கல் சைன் பவர் ஃபைவ் டி, அதாவது ஒற்றைப்படை எண் அப்படிங்கிறதுனால நமக்கு இதுதான் ஃபார்முலா. ஸோ இப்போ இங்கே என்னங்கிறது அஞ்சு, ஸோ அஞ்சு மைனஸ் ஒன்று, அஞ்சு மைனஸ் ஒன்றுங்கிறது நாலு டிவைடட் பை அஞ்சு, அஞ்சு மைனஸ் மூணு, அஞ்சு மைனஸ் மூணுங்கிறது என்னது நமக்கு அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டு டிவைடட் பை இங்கே அஞ்சு மைனஸ் ரெண்டுங்கிறது நமக்கு மூணு. ஸோ அவ்வளோதான், இதான் வந்து நம்மளுடைய எண்ட் பாயிண்ட்டு. ஸோ இதை நிப்பாட்டிக்கணும். ஸோ இப்போ வந்து என்னது நாம வந்து இதை மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இரினாங் எட்டு டிவைடட் பை இங்கே மும்மூணு ஒன்பது ஒம்பத்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு. ஸோ எட்டு பை நாற்பத்தஞ்சு தான் நமக்கு ஆன்சர். ஸோ அதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். Integral over zero to pi by six sine power five three x dx is equal to எட்டு பை நாற்பத்தி ஐந்து. ஸோ இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றை மதிப்பிடுக. Integral over zero to two pi sine power ஏழு x by four dx. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி அடுக்குகள் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வந்து ரிடக்ஷன் பண்ணலாம், அதாவது குறைப்பு சூத்திரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து சால்வ் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ இதான் இங்கே formula, integral over zero to pi by two sine power nx dx. Okay, so இங்கே என்னது நமக்கு லிமிட் வந்து என்னது பை பை டூ இருக்குது, ஆனால் இங்கே வந்து என்னது டூ பை இருக்குது.
ஆனால் இங்கே வந்து என்னது நமக்கு ஒரு எக்ஸ் பை ஃபோர் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து லிமிட்டை வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து let I is equal to integral zero to two pi, okay, sine power seven x by four dx அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஓகே, ஸோ இதில் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து t is equal to x by four அப்படின்னு எடுக்கிறேன் நான். அப்படின்னா நம்மளுடைய டிடி அப்படிங்கிறது dx by four அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு லிமிட் தேவை. So x is equal to ஜீரோவாக இருக்கும்போது நம்ம டி வந்து எப்படி இருக்கும், ஜீரோ பை ஃபோர் ஜீரோவாக இருக்கும். So x is equal to two pi அப்படின்னு இருக்கும்போது நம்ம டி அப்படிங்கிறது என்னது, two pi divided by four அப்படிங்கும்போது ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிட்டு நமக்கு பை பை டூ கிடைக்கும். ஸோ நம்மளுடைய புது ஐ எப்படி மாறிடுச்சு அப்படின்னா வந்துட்டு integral zero to pi by two. Okay, அதுக்கப்புறம் இங்கே சைன் பவர் செவன், இந்த எக்ஸ் பை ஃபோருங்கிறது வந்து நமக்கு டி. ஓகே, ஸோ டிஎக்ஸ் தேவை நமக்கு. ஸோ நமக்கு நாலு டிடி. ஸோ நாலை வந்து என்னது இங்கே வெளியில் எழுதிக்கலாம். So dt. So sine power seven, ஏழுங்கிறது ஒற்றைப்படை எண். ஸோ இங்கே இருக்குது. ஸோ அப்போ அதுக்கான ஃபார்முலா வந்து என்னது நமக்கு இங்கே இருக்குது. ஸோ இங்கே ஒரு நாலு இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, ஏழு மைனஸ் ஒன், அதாவது எண் வந்து ஏழு. ஸோ ஏழு மைனஸ் ஒன்ங்கிறது ஆறு டிவைடட் பை ஏழு பெருக்கல். அதுக்கப்புறம் என் மைனஸ் மூணு, ஏழுல மூணு போச்சு அப்படின்னது நமக்கு நாலு டிவைடட் பை எண்ணில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு பெருக்கல் ஆறு நாலு அப்படின்னா அடுத்து ரெண்டு டிவைடட் பை மூணு. ஸோ அதான் நம்மளுடைய லாஸ்ட் நம்பர். ஸோ அதை அப்படி பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு காமன் அளவில் தான் கேன்சல் பண்ணலாம். இங்கே ஒரு மூணு மூணு நமக்கு இரு மூணா ஆறு. ஓகே, ஸோ அவ்வளோதான் நம்மளால் கேன்சல் பண்ண முடியுது. ஸோ இங்கே வந்து எனக்கு கீழே ஐஏலா முப்பத்தி அஞ்சு இருக்குது. ஸோ முப்பத்தி அஞ்சு. ஸோ இங்கே வந்து என்னது நாலு ரெண்டு எட்டு, இங்கே நாலு ரெண்டு எட்டு. ஸோ எட்டு எட்டா அறுபத்தி நாலு. ஸோ அவ்வளோதான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். Integral over zero to two pi sine power seven x by four dx is equal to அறுபத்தி நாலு பை முப்பத்தி அஞ்சு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.